எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சரணாகதியில் பயம் இருக்கக்கூடாது. சரணாகதின்னு என்னன்னா டோட்டல் சரண்டர். இது ஒரு நபர் எப்ப எடுப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு ஆப்ஷன்ஸே இருக்கக்கூடாது. எந்த ஆப்ஷனும் இல்லாத போது ஒருத்தரை நம்பி போறது சரணாகதி. இங்க அந்த ஒருத்தர் நம்ம சொல்றது இறைவனை சொல்றோம். ஓகேவா? அதாவது அவரோட வாழ்க்கையில மன்மத் அவருக்கு தெரிஞ்ச எல்லா மெத்தடும் ட்ரை பண்ணியிருப்பாரு. பரமத் அவருடைய அப்பா அம்மா, குருமார்கள், நண்பர்கள், சொசைட்டி, புக்கு, இப்படி நிறைய சொன்னது எல்லாம் ட்ரை பண்ணி அதுவும் ஒன்றும் ஒர்க் ஆகாத போது இறைவனே கதின்னு வராங்க பார்த்தீங்களா? இது பேரு சரணாகதி. சரணாகதியில் பயம் இருக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்னா, உங்க மெத்தடு ஒர்க் அவுட் ஆகல, அடுத்தவங்க மெத்தடு ஒர்க் அவுட் ஆகல, இறைவன்கிட்ட வரீங்க, அங்க இறைவன் காப்பாத்துவாரா, இறைவனை நம்போன்னு விட்டுருவாரா, நான் வாழ்க்கையில வெறும் தோல்வி தான் பார்த்துருக்கிறேன், இவராவது என்னை காப்பாத்துவாரான்னு ஒரு பயம் வருது பார்த்தீங்களா? அப்போ அது பேரு கம்ப்ளீட் சரணாகதி கிடையாது. கம்ப்ளீட் சரணாகதினா நீயே கதின்னு போறதுதான் சரணாகதி இறைவன்கிட்ட. கரெக்டா? இந்த மார்க்கண்டேயன் கதை பார்த்துருப்பீங்கல்ல, பதினாறு வயசு பையன், அவனுக்கு பதினாறு வயசுல மரணம்னு ஒன்று இருக்கு. யமன் வராரு கூப்பிடுறதுக்கு, இவன் வரமாட்டான். இவனுக்கு தெரியவே தெரியாது என்ன பண்ணணும்னு. நேரா போறான், சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிறான். அதுதான் சரணாகதி. அதுக்கப்புறம் என்ன ஆகும், அப்பவும் யமதர்மன் அந்த அந்த வலையை வீசுவாரு, பாசக்கயிறை. அதுல இவன் மாட்டிப்பான், எடுத்துன்னு போகணுன்றது ஐடியா. இவன் போடுறது எங்க போய் விழுதுன்னா சிவன் மேலேயே போய் விழுது, சிவலிங்கத்து மேலேயே. சிவன் தோன்றாரு, ஆக்ரோஷமா யமனையே எரிச்சிடுறாரு. ஆனா அடுத்தவங்க உயிரை எடுக்க வேண்டிய யமனோட உயிரை சிவன் எடுக்கிறார். இதான் மார்க்கண்டேயனோட கதை. மார்க்கண்டேயன் அப்படி ஒரு நம்பிக்கை வச்சிருக்கான் இறைவன் மேல. இறைவனே கதின்னு சரணடைகிறான். கதையெல்லாம் மாறுது, அவன் தலையெழுத்தே மாறுது. அவனை தூக்க வந்த கொல்ல வந்த யமனை சிவன் கொல்றார். இதுதான் சரணாகதியில கிடைக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. இப்போ என்னோட எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. நான் ஆஹா ஓஹோன்னு வாழ்க்கையில வாழ்ந்துருந்தேன். ஒன்றுக்கு அஞ்சு கார் வச்சிருந்தேன். ஆனால் எல்லா காரும் ஒரே டைம்ல, ஒரு டைம்ல ரெண்டு கார் வச்சிருந்தேன். ஓகேவா? நல்ல வருமானம், நல்ல மனைவி, நல்ல ரெண்டு குழந்தைங்க, ட்வின்ஸு, இப்படிலாம் இருந்த டைம்ல தான் அறுபது லட்ச ரூபா கடன் வந்தது.
எல்லா இடத்துலையும் லாக்கு, எது பண்ணாலும் நவுறவே மாட்டேங்குது. ஒரு காலம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ஃபோன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு லட்ச ரூபா தேவை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கு ஃபோன் பண்ணுறேன், வேற ரெண்டு நபருக்கு. இது ரெண்டு பேருமே பத்தாறு நிமிஷம் வீட்டில் இருப்பாங்க, காசு கொடுப்பாங்க, ரெண்டு பேருமே காசு கொடுப்பாங்க. நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் வந்தவர்கிட்ட வாங்கிட்டு ரெண்டாவது ஒருத்தர் வேண்டாம்னு சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு லட்சம் போதும். அந்த நம்பிக்கை மக்களுக்கு இருந்தது. இவர்கிட்ட கொடுத்தா கரெக்ட் டைம் கிடைக்கும். ஆனால் அப்படி தான் இருந்தோம். ஓகேவா? இன்னைக்கு நிலைமை என்னன்னா, எவங்ககிட்டயுமே கடனே கேட்கறது கிடையாது. யார் கொடுத்தாலும் டொனேஷன் கொடுத்தா ஓகே. நம்ம கடன் வாங்கினா என்னைக்கு திருப்பி தருவோம்னு தெரியவே தெரியாது. ஏன்னா பெரிய வருமான வர்க்கம் நம்மகிட்ட இப்போ இல்லை. அன்னைக்கு சிவனேன்னு சரண்டரான. ஆக்சுவலா எனக்கு என்னுடைய பார்வையில ராஜயோகிகள் ரெண்டு டைப்பு. ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னா, எல்லாருமே பக்தி முடிச்சாதான் ராஜயோகத்துக்குள்ள வர முடியும், அது எல்லாருக்குமே காமன். ஆனா வர்றவங்கள ரெண்டு டைப்பு. அதாவது அவங்க பக்தி முடிச்சிட்டாங்க, எதேச்சியா இந்த நாலேஜ் கேட்குறாங்க, யாரோ சொன்னாங்க, இல்லை ஏதோ ஒரு இடத்துல பட விளக்கம் பார்த்தாங்க, எப்படியோ அவங்களுக்கு தெரிய வருது, எப்படியோ செவன் டேஸ் கோர்ஸ் முடிக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, கண்டினியூ பண்றாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைப். செகண்ட் டைப் எப்படின்னா, அவங்களுக்கு வந்து வெளியின்னுவாங்க. வெளியினா இறைவன் கூப்பிடுறாருன்ற ஒரு சிக்னல் கிடைக்கும், முன்னாடி கிடைக்கும், நாலஞ்சு வாட்டி கிடைக்கும். ஆனால் இவங்க வரவே மாட்டாங்க இந்த ஏரியா பக்கம். அதாவது செவன் டேஸ் கோர்ஸ் கற்றுக்கவே மாட்டாங்க. என்ன மாதிரி நான் வந்து ஒரு சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலில் எனக்கு இந்த பட விளக்கத்தை டைம்ல பார்த்தேன். அப்போ வந்து சங்கர் சிவன் இல்லை அப்படின்லாம் சொன்னோன்னே சண்டைக்கெல்லாம் போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் வர வரவே இல்லை. ஏன்னா சங்கர் சிவன் இல்லைன்னு சொல்கிறவங்ககிட்ட என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு போகவே இல்லை. வாழ்க்கையில் அடி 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 அடின்னு வந்து ஒரு ஸ்டேஜில் நொந்து நூலாகி வேறு வழியே இல்லைன்னும் போது தான் நான் சிஸ்டர் சிவானியோட ஒரு வீடியோ இது பார்த்தேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணேன். அப்படின்னு என்ன, வாழ்க்கை எல்லாம் அடி உத கொடுத்து வேற வழியே இல்லாமல் லாக் பண்ணதுக்கு அப்புறம் வந்த சிலர்ல நானும் ஒருத்தன். ஓகே, இப்போ வந்தாச்சு. நம்ம நூற்றுக்கு நூறு சரணாகதி அடைஞ்சிருக்கோமா? இருக்குல்ல அந்த கேள்வி இருக்குல்ல. நான் இருக்கு அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா பதினஞ்சு வருஷமா இருக்கேன், எட்டு வருஷமா யூடியூப் ஸ்பேஸ்ல இருக்கேன். இந்த சிஸ்டம் சொல்றது நாலு தான். அமிர்த வேலையிலேருந்து பரமாத்மா நினைவு பண்ணுங்க, வாணியை ஒழுங்கா படிங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுங்க, சேவை பண்ணுங்க நான் சொல்லுது. நான் இந்த பதினஞ்சு வருஷத்துல நிறைய வாட்டி இறைவன்களை சண்டை போட்டது ஜாஸ்தி. அமிர்த வேலையிலேருந்து திட்டுறது தான் வேலை. ஆனா திட்டுறதுல நான் கனெக்ஷன்ல இருக்கேன், புரியுதுங்களா? என்னாலும் எனக்கும் எங்க அப்பனுக்கும் கண்ணாமனும் சண்டை போடுவோம். சண்டை போடுறதுனா கனெக்ஷன்ல இருக்கேன் நான். விட்டுட்டுலாம் ஓடியே போனதில்லை, என்னைக்குமே இருந்ததில்லை. என்னோட ஜாதகத்துல அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. ராஜயோகா இல்லை, ஒரு நாள் வாணி படிக்காம போயிட்டாரு, சேவை பண்ணாம போயிட்டாரு, அப்படி கிடையவே கிடையாது.
ஒரு நல்ல அனுபவம் சொல்ல பாருங்களேன். ஒரு வாட்டி அடையாறில் இருக்க ஒரு பிரதரும் நானும் பேசிக்கிறோம். அப்போ நான் ரொம்ப கஷ்டத்தில், ஃபினான்ஷியல் ட்ரபிள் தானே நமக்கு இருந்தது ஒரே இது. அப்போ நான் வந்து இறைவனை திட்டிகிட்டே இருக்கேன் அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறாரு, பிரதர் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் அப்பாவை திட்டுறதை நிறுத்துங்க. நான் சொன்னேன், ஏ என் அப்பா ஏன் நான் திட்டுறான், உனக்கு என்ன வந்தது, உனக்கு தேவைன்னு நீ தனியாக திட்டு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கு, நீ சந்தோஷமா இருக்க, என் வாழ்க்கை சரியா இல்லை, நான் என் அப்பனை திட்டுறேன், உன்னையா திட்டுறேன் நான். அவர் ரொம்ப பொறுமையாக சொன்னார், அவர் எனக்கும் அப்பா தான், என் அப்பாவை எனக்கு முன்னாடியே திட்டுறது எனக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு இறைவனை வந்து யாராவது திட்டினா நீங்கள் அடிக்கலாம் போறீங்க, அது நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க, எனக்கு அந்த அந்த பழக்கம்லாம் இல்லை, ஆனால் அது கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்பாவை திட்டுறத. புரியுங்களா? அவ்வளோ நல்லவர். நான் இத்தனை வருஷம் சண்டை போட்டாலும் சரி, அவர் டிவோர்ஸ் பண்ணதில்லை. யார? இறைவனை டிவோர்ஸ் பண்ணதில்லை. சிஸ்டம்லேயே இருக்கேன். உங்களுக்கு பாருங்களேன், நான் சில பேர் நினைப்பாங்க, எதுக்கு எனக்கு கூப்பிட்டே சொல்லியிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜும் போட்டிருக்காங்க, எதுக்குன்னா உங்கள் பர்சனல் விஷயங்கள், கடன் பிரச்சனை, குழந்தைங்க ஃபீஸ் கட்ட முடியாது, இந்த விஷயங்களெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்க, ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு. நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த ராஜயோகம் சொன்னதை நான் அப்படியே நம்புகிறேன். எப்படின்னா, நம்மலாம் ஆத்மா, ஆத்மாவுடைய எல்லாருமே சகோதர சகோதரர்கள், ஆண் பெண் பார்த்தா சகோதர. இப்போ என்னுடைய யூடியூப் ஸ்பேஸில் இருக்கிறவங்க எல்லாம் என்னோட சகோதர சகோதரிகள். என் அக்கா எனக்கு இருக்காங்க, லௌகிக அக்கா இருக்காங்க, லௌகிக தம்பி இருக்கு. இப்போ இவங்க கிட்ட நான் வாழ்க்கையில் என்னெல்லாம் சொல்கிறேனோ அது என்னோட ஆன்லைன் சகோதர சகோதரிகளுக்கும் சொல்கிறேன், அவ்வளோதான். நான் சகோதர சகோதரனா பார்க்குறேன், சகோதர சகோதரியாக பார்க்குறேன், இதனால எடுத்து சொல்கிறேன். ஓகேவா? அப்போது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த குழந்தைக்கு ஃபீஸ் வந்து நேற்று பதினாலாம் தேதி அடை கட்டணும்னு நான் எப்போ சொல்லியிருக்கேன்? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், இல்லை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். சொல்கிற அன்னைக்கு வந்து எனக்கு எந்த ஒரு வழி மார்க்கமும் கிடையாது இது கட்டுறதுக்கு. ஆனால் அதே மாதிரி வெப்சைட் டொமைன் அதுக்கு ஒரு பிரதர் தரேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அது கட்டுறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஆனால் அந்த நாள் வந்து போகும்போது நம்ம அதை கரெக்டாக பண்ணியிருக்கோம்ல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் கல்யாணம், ரெண்டாயிரத்தி ஏழில் தான் குழந்தை பிறந்தது. இயற்கையாக எங்களுக்கு வரல, அதனால ஐவிஎஃப்ன்ற ஒரு மெத்தட் படி ட்ரை பண்ணுறோம். அதுக்கு நாலு நாலரை லட்சம் செலவு பண்ணேன். அன்றைக்கி இருந்தது காசெல்லாம். அப்போது ஒய்ஃபு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. ஒரு பதினொன்று மணி போல் எனக்கு ஃபோன் வருது. நான் வந்து ஆஃபீஸில் இருக்கேன். அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர், ஒரு ஆறு கண்ட்ரிக்கு ஹை ஐடி ஹெட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து நான் கர்ப்பம்ன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் கல்யாணம் ஆச்சு, நிறைய முயற்சி பண்ணுறோம், இது செட் ஆகுதுன்னு சொல்லிட்டோம். ஸோ செட் ஆகிடுச்சுன்னு ஒரு நியூஸ், ஒரு சந்தோஷமான விஷயம். பதினொன்றரை மணிக்கு ஒரு கால் வருது. அது எங்கேருந்து வருதுன்னா ஜெர்மனிலேருந்து வருது. எங்களுடைய பாஸ் கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் சென்னையோட சாஃப்ட்வேர் டிவிஷன் க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்ன, உங்களுக்கு வேலை கிடையாதுன்ட்டார்.
பதினொன்று மணிக்கு நான் அப்பா ஆக போகிறேன்றது ஒரு மெசேஜ் வருது, பதினொன்றரைக்கு வேலை போதும். புரியுதுங்களா? அன்னைக்கு ஆரம்பித்த டவுன்ஃபால் தான் லைஃப்பில். அதுலேருந்து நான் திரும்பி எழுந்துக்கவே இல்லை. சரியாக சொல்லப்போனால் நான் பழைய நிலைமை வந்ததே கிடையாது. அந்த முன்னாடி இருந்த அந்த பிரேமானந்த நாராயணன் எனக்கு இல்லை. ஓகேவா? அப்போது அடி மேலே அடி, அடி மேலே அடி, அப்படிதான் வந்துட்டேன். அப்போது எல்கேஜியிலேருந்து குழந்தைங்களுக்கு பிறக்கும் போதே கருவில் இருக்கிறதுலேருந்து எனக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ எல்கேஜி, யூகேஜி, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா வருஷமும் கரெக்டான டைமில் ஃபீஸ் பே பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன்? மேஜிக் தான், மேஜிக் தான். நான் ஏன் யூடியூப்ல சொல்றேன்னா மக்களுக்கு அந்த நம்பிக்கை வரும். இறைவனிடத்தம் சரணாகதி அடைஞ்சவனுக்கு எங்கெங்கிருந்தோ எப்படி எப்படியோ மேஜிக் மாதிரி விஷயங்கள் நடக்கும். நமக்கு தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? இந்த காரியம் நடக்கும்னு தெரியும், ஆனால் எப்படி நடக்கும்னு தான் தெரியாது. சரியா? ஸோ இந்த சரணாகதி அடையிறவங்களுக்கு வாழ்க்கை வேற ஏதோ பெரிய லெவலில் வச்சிருக்கோம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது விஷயமா ஒரு கதை படித்தேன் நான். அந்த கதையில் இருக்க வர ஹீரோவோட பேர்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. அந்த கதையை சொல்கிறேன் பாருங்களேன். சரணாகதியோட பவர் என்னன்னு. ஒரு இந்த முகலாய படையெடுப்பு வரும் தெரியுமா, வந்து வந்துருது இல்லையா? அதில் ஒரு வீரர் என்ன பண்ணுறான்னா, ஹிந்து குடும்பத்துல இருந்து ஒரு பெண்ணை கடத்தின்னு போய் திருமணம் பண்ணிக்கிறார். ஓகேவா? அவங்க குடும்பம் நடத்துகிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வேற வழியில் கணவராக ஏற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். நல்லா வளர்க்குறாங்க. அந்த பையன் ஒரு வாலிபன் ஆயிட்டான். அப்போது அந்த பையனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை சரியில்லை. ஊரில் இருக்கிற எல்லா மருத்துவரும் வந்து பார்த்துட்டு இனி வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் மேலே இருந்தால் அதிசயம் ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த லேடி வந்து ஹிந்துன்றதுனால, ஹஸ்பண்ட் தான் முஸ்லீம். இந்த லேடி வந்து ஜெகநாதரை வழிபடுறவ. ஜெகநாதரை ராத்திரி பகலா வணங்குறா, என் பையனை எப்படியாவது காப்பாத்திரு அப்படின்னு சொல்லி. மூணு நாலு மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிராக்கிளா இவர் சரியாகி எழுந்து வந்துடுறாரு. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, நீ ஜெகநாதரை போய் கும்பிட்டு வா, உன்னை காப்பாத்துனது அந்த ஜெகநாதர் தான் அப்படின்னு சொல்றான். பையன் போறான். இந்த பையனோட கதை என்ன, அவங்க அப்பா முஸ்லீம். இவன் கோயிலுக்கு போகும்போது ஈஸ்வரனை கும்பிடுறதுக்கு தான் போறான். இவன் முஸ்லீம்ன்றதுனால மக்கள் உள்ள விடவே இல்லை. கையில காலில் ஊந்து பார்க்குறான், எதுக்கும் மசிய மாட்டாங்க மக்கள். இவனை வந்து உள்ள அளவே பண்றது இல்லை. இவன் வந்து அழறான். அந்த கடவுளுக்கு thanks சொல்றதுக்கு போறேன், அது கூட இவங்க விட மாட்டாங்களே அப்படின்னு அழறான். ரொம்ப யோசிக்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு.
அப்போ அவனுக்கு தெரிஞ்சது என்னன்னா, அந்த ஜெகநாதர் வந்து அந்த ரதத்துல ஊர்வலமா வருவார், நகர்வலம் வருவார். அப்படி அவர் வரும்போது அந்த வருஷத்துல ஒரு வாட்டி நீங்க பார்த்துடலாம். இவங்கிற மாதிரி கோயிலுக்குள்ள போக முடியாதவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. இவர் என்ன பண்றாருன்னா, அது போற பாதை இருக்குல்ல, ஒரு இடத்துல ஒரு குடில் உனக்கு கட்டி அங்க செட்டில் ஆகுறாரு. காலம்பர சாயந்தரம் டெய்லி கடவுளை வேண்டாரு. ஆனால் கோயிலுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க இவரை என்ன காரணத்துலையும். ஜெகநாதர் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும்போது இவர் பார்த்துருவார். அது தூரத்துல இருந்தா ஃப்ரெண்ட்லாம் போக விட மாட்டாங்க. இங்க இருந்து அது ரதம் போச்சுன்னா அங்கே தூரத்துல இருந்து சாமியை பார்க்கலாம், அவ்வளவுதான். ஒரு வாட்டி இவர் வந்து வெளியூருக்கு போறாரு. அதாவது ஜெகன் பூரின்னு சொல்ற இடத்துல தானே இருக்கு. அங்கிருந்து வெளியூருக்கு போறாரு. அங்க போய் இவர் உடல்நிலை சரியில்லாம போயிட்டார். அதனால இவருக்கு வந்து ஊருக்கு வர முடியல. இங்க என்னடான்னா ரத ஊர்வலம் வரப்போகுது. இவர் அங்க உட்காந்து அழறாரு, ஈஸ்வரனை கனெக்ட் பண்ணி, எனக்கு என்ன, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையா, அந்த ஊர்ல இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்துட்டு இருந்தேன், அது இந்த வாட்டி பார்க்க முடியாம போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்போ அன்னைக்கு அவருக்கு ஒரு கனவு வரும். இறைவன் என்ன வந்து சொல்றாருன்னா, இந்த வாட்டி நகர்வலம் வரும்போது நீ பார்த்துட்டு இருந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இந்த வாட்டி நான் உன்னை பார்க்காம போக மாட்டேன், நான் வந்து உன்னோட குடிலாண்ட வந்து நிற்பேன், உன்னை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு யார் சொல்றா? இறைவன் சொல்றார். இங்க கண்டிஷன் என்ன, படுத்த படுக்கையா இருக்காரு. ஓகே, அவரால் எழுந்துக்கவே முடியல, திரும்பி ஹெல்த் இஷ்யூ. இங்க என்ன நடக்குதுன்னா, தடப்புடலா அந்த ரத ஊர்வலத்துக்கு ஏற்பாடு நடக்குது. அது எப்படி பண்ணுவாங்கன்னா, மக்கள் வந்து தேர் இழுத்துட்டே போவாங்க, மக்களோட பலத்துல இழுத்துன்னு போவாங்க, பெரிய தேர். அது இழுத்துக்கிட்டே வரும்போது கரெக்டா இவரோட குடில் கிட்ட வந்து நின்றுச்சு. என்ன பண்ணியும் அது நகரவே இல்லை. பொதுவா இந்த மாதிரி சமயத்துல வந்து இது வந்து அபசகுணம்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, இறைவனுக்கு பூஜை எல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. நிறைய பூஜை எல்லாம் பண்ணாங்க, ஆனா அது நகரவே இல்லை. யானையெல்லாம் பிடிச்சின்னு வந்து கூட்டின்னு வந்து இழுத்து பார்த்தாங்க, அப்போ நகரல. அன்னைக்கு நைட்டு அந்த தலைமை பூஜாரி இருக்கார், அவருக்கு ஒரு கனவு வருது. ஈஸ்வரன் அவர்கிட்ட சொல்றாரு, நான் வந்து இந்த குறிப்பிட்ட நபருக்காக தான் அங்கே வெயிட்டிங்க, அவர் ரெண்டு நாள் ஆகட்டும் மூணு நாள் ஆகட்டும் எப்போ வராரோ அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நானே நவருவேன், நீ வந்து இதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்க வேணாம், அந்த யானை கூட்டுன்னு போகிறது இழுத்துன்னு போகிறதுக்கெல்லாம் நீ ட்ரையே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றாரு. இதை ஒரு பொதுமக்கள் கிட்ட சொல்றாரு. பொதுமக்கள் சொன்ன நியூஸ் வந்து காட்டு தீ மாதிரி போகுது. இது இவருக்கே வந்து சேருது நியூஸ். யாருக்கு? இந்த முஸ்லீம் பையன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு இது போதும். அவன் ரெண்டு மூணு நாள்ல கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறம் கிளம்பி வரான். இந்த ஊருக்கு வந்த உடனே இப்போ அந்த ரதம் நிக்குது பாத்தீங்களா, அது பக்கத்துல போறதுக்கு மக்கள் விடுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இவன் நேரா போய் இறைவனை கும்பிடுறான், ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அவரோட குடிலுக்கு போறாரு. இப்ப தேர் இழுத்தா தேர் நகருது. பாருங்களேன், ஒருத்தர் இறைவன் மேல சரணாகதி அடைகிறாரு, அவரை கோயில் சம்பந்தப்பட்டவங்க அளவே பண்றது இல்லை. ஆனால் அவர் அதை பற்றி கவலையே படலை. ஒரு குடியில தங்குறாரு, வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்துக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட வருஷம் இவரால் பார்க்க முடியாத போது இறைவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இவர் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் கிளம்பி போறார். இதுதான் சரணாகதியோட பவர். சரியா? சரி, நான் நானும் ராஜயோகி தான், நானும் வந்து அமிர்தோட படிக்க நினைவு பண்றேன், வாணி படிக்கிறேன், ஸ்ரீமத பலம் சரி, எல்லாம் கரெக்டு. எந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு இறைவனுக்கும்? எனக்கு சில ஆத்மாக்களை தெரியும், ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றவங்களுக்கு திடீர்னு அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை. ஃபர்ஸ்ட் அவங்க பண்ற விஷயம் என்ன தெரியுமா? அமிர்த விட்டுறாங்க, வாணி படிக்கிறதை விட்டுறாங்க. கேட்டா ஏன் இறைவன் எனக்கு இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்குறாரு? என்னை நல்லா வச்சுக்கோ, நீ சொல்றதெல்லாம் பண்றேன். என்னை நீ நல்லா வச்சுக்கல, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன். இது என்ன இது இதெல்லாம்? அப்போ அவங்களுக்கு ஒரு பக்குவம் இனி வரல அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். சரணாகதின்றது என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரண்டர் தான். அவர் பார்த்துப்பார். மேக்சிமம் எனக்கு என்னங்க ஆகும்? சரீரம் விடுவேன், அவ்வளோதானே. நான் எப்போ சரீரம் விடுவேன்? என் கார்மிக் அக்கௌண்ட் முடிஞ்சாதான் சரீரம் விடுவேன், கரெக்டா? எனக்கு வேற ஒரு குடும்பத்தில் சரீரம், ஐ மீன் கார்மிக் அக்கௌண்ட் வந்து நான் கிளம்பி போவேன். நான் எதுக்கு பயப்படணுன்றேன்? எது நடந்தாலும் ட்ராமாவில் நல்லதுன்னு சொல்றாருல. அப்போ இந்த சரணாகதி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும், அதுல பயம் இருக்கக்கூடாது. பயந்தோன்னு வச்சுக்கோங்களேன், சரணாகதி அடைஞ்சோன்னு சொல்றதுல லாஜிக் கிடையாது. பத்து ட்ரை பண்றோம்ல, இது பதினொன்னாவது ட்ரை பண்றோம் இறைவனை அப்படின்னு அர்த்தம். எப்போ சரணாகதி அடைஞ்சோன்னு சொல்லிக்கிட்டு பயப்படுறவங்களுக்கு நான் என்னோட அனுபவத்தை ஷேர் பண்ணிட்டேன். வீடியோ பார்க்குற நீங்க ஆத்மார்த்தமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க இறைவன்கிட்ட சரணாகதி அடைந்திருக்கிறீர்களா இல்லையா? இதோட பர்சன்டேஜ் எப்படி சொல்வீங்க? எயிட்டி பர்சன்ட் சரணாகதி, நைன்டி பர்சன்ட், எது வேணா போடுங்க. ஆனால் சத்தியசந்தமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.